ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்தே வந்து ஏதாவது பண்ணலாம், ஒர்க் பண்ணலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை உங்களுக்கு வந்து ஹேண்ட் கிராஃப்ட் வந்து பண்ண தெரியும், வேஸ்ட்டு ப்ராடக்டை வந்துட்டு வேஸ்ட்டு திங்ஸை வந்து ஒரு ப்ராடக்டாக மேக் பண்ண தெரியும், இந்த மாதிரி ஏதாவது உங்ககிட்ட வந்து கைவண்ணமோ இல்லை நீங்களே க்ரியேட்டிவாக எதனா பண்ணுவீங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு இருக்குது. அதாவது என்ன வேணால் நம்ம பண்ணலாம். ஆனால் அதை வந்து எப்படி மூவ் ஆன் பண்ணுறது, எப்படி கஸ்டமர்கிட்ட போய் சேர்க்குறது, இந்த மாதிரி ஐடியாஸ் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னாலோ, இல்லை வந்துட்டு வீட்டில் தான் இருக்கேன், சும்மா தான் இருக்கேன், ஏதாவது ஒரு பிஸ்னஸோ இல்லை ஏதாவது ஒரு ரீசெல்லிங்கோ ஏதாவது ஒன்று பண்ணுனா நல்லாயிருக்கும், ஒரு நாளைக்கு 100 ருபி இல்லை 200 ருபி வந்தால் கூட எனக்கு போதுமானதாக இருக்கும், அந்த மாதிரி நினச்சா கூட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெரிய பிராண்ட் வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து இப்போ தான் கோர்ஸ் முடிச்சுக்கலாம், இல்லை என் ஸ்டூடெண்ட்ஸாக கூட இருக்கலாம். ஆல்ரெடி வந்துட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட soap making course, shampoo making கோர்ஸ்லாம் முடிச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்குலாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் ஈஸியாக மூவ் ஆன் பண்ணணும், ஏதாவது ஒரு ஆப் இருந்தால் நல்லாயிருக்கும், அதில் வந்துட்டு உங்கள் ப்ராடக்ட்டை போட்டு நீங்கள் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் கொண்டு போகலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ், நான் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்ம், அந்த ஆப் வந்து எல்லார்கிட்டேயுமே இருக்கும். ஸோ அது என்ன ஆப் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா Meesho. ஸோ இந்த ஆப்பில் நம்ம ப்ராடக்ட் மட்டும்தான் பை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லை, நம்மளோட ப்ராடக்ட்டையும் அதில் வந்துட்டு சேல் பண்ணலாம். நீங்களும் அதில் ஒரு பிஸ்னஸ் மென்னோ இல்லை உமனோ வந்துட்டு நீங்கள் இருக்கலாம். லைக் நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணாலும் மேக் பண்ணலாம். சோப்பு ஷாம்பு தான் இல்லை, நிறையா பேர் இதில் வந்துட்டு அந்த ப்ரேஸ்லெட் ரெடி பண்ணுவாங்களே, கைக்கு போடுறது, சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ், அப்புறம் வந்து இயர்ரிங்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன க்ரியேட்டிவாக நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னாலும் செயின்ஸு, ஜுவல்ஸ் மேக் பண்ணுவீங்களா, இல்லை வந்துட்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட், இந்த மாதிரி எது மேக் பண்ணாலுமே நீங்கள் வந்து அதில் சேல் பண்ணலாம். அது ஸ்கின் கேர் ப்ராடக்டாக இருக்கலாம், இல்லை ஹேர் கேர் ப்ராடக்டாக இருக்கலாம், இல்லை ட்ரெஸ்ஸு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கனாலும் இருக்கலாம், இல்லை அந்த காஸ்மெட்டிக்கு, ஸ்கின் கேர் என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் இதில் வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து உங்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று வந்து உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு அக்கௌண்ட் இருக்கணும், பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். அந்த அக்கௌண்ட்டில் ஆதார் கார்டு இணைஞ்சிருக்கணும். அந்த ஆதார் கார்டோடி இணைஞ்ச ஒரு பேன் கார்டு இருக்கணும். PAN card and account number இந்த ரெண்டுமே இருக்கணும். இந்த ரெண்டு இதுக்கும் ஒரே நம்பராக ஃபோன் நம்பர் இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த ஃபோன் நம்பர் ஆதார் கார்டோட இணைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த விஷயம் மட்டும் இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் வந்து Meeshoவில் நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஜிஎஸ்டி நீடு இல்லை இருந்ததுன்னா நீங்கள் ஈஸியாக இது பண்ணிக்கலாம். ஜிஎஸ்டி இல்லை உங்ககிட்ட அப்படின்னா இந்த ரெண்டு வச்சு நீங்கள் Meeshoலேயே அதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் போய்ட்டு நீங்கள் பண்ணிடலாம்.
ஸோ பண்ணிட்ட பிறகு உங்களோட கேட்லாக், உங்களோட ப்ராடக்ட் எல்லாமே அதில் நீங்கள் வந்து போடலாம். போட்டுட்டு ஆஸ் யூஷுவல் உங்களோட மீஷோவில் உங்களோட ப்ராடக்ட்டும் மற்றவங்களுக்கு தெரிய வரும், அவங்களும் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது அதுவும் சிம்பிள் தான். நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி வந்து ஆர்டர் பேக் பண்ணி அனுப்புவோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து அனுப்பிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஸ்கின் கேர், ஹேர் கேர் இந்த மாதிரி ஹோம்மேடாக பண்ணாலும் அதில் வந்து நீங்கள் ப்ராடக்ட் வந்து இது பண்ணிக்கலாம். பெரிய பிராண்ட் வச்சுருக்கீங்கனாலும் அதில் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். இந்தந்த இதுதான் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, எல்லாமே. ஏன்னா மீஷோன்றது எல்லா மல்டிபர்பஸ் ப்ராடக்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே நீங்கள் அதில் வச்சுக்கலாம். இதில் மெயின் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் உங்களுக்கு ஃபோன் யூஸ் பண்ண தெரிஞ்சால் மட்டும் போதும். ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட்டு அந்த லாஸ்ட் உங்கள் அக்கௌண்ட் இருக்கும் இல்லையா, நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரியணும், எப்படி வந்து அதை லாகின் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது நெக்ஸ்ட் வீடியோவை வந்து மேக் பண்ணி போடுறேன். மேபி இது பெரிய வீடியோவாக போகக்கூடாது இல்லையா, அதனால தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த உங்கள் அக்கௌண்ட்டில் போயிட்டு நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் அண்ட் பேன் கார்டு இது சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் உங்களோட கேட்லாக் வந்துட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கணும். என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்கோ அதில் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு ஒரு மீட்டிங் மாதிரி வைப்பாங்க, லைவ் எப்படி போடுறது, இல்லை வந்துட்டு ப்ராடக்ட் எப்படி வந்து அதில் கேட்லாகில் ஆட் பண்ணுறது அப்படின்றது எல்லாமே வந்து அதில் சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு அதுலேயே வந்து யார் யார் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கா, அதாவது ஆர்டர் போட்டு இன்னும் அட்ரஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க, கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறாங்க, ஆன் ஹோல்டு அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணவங்க இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நாளில் உங்களுக்கு ஆர்டர் ஃபஸ்ட்டு ஆர்டர்ஸ் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் போக போக உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறைய வந்துடும். ஆர்டர் வந்ததுக்கப்புறம் பேக் எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பேக்கேஜ் வந்துட்டு மீஷோ அப்படின்ற டேப் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் அந்த பாக்ஸ்லேயும் பண்ணலாம், இல்லை பவுச் அந்த பேக்கெட் மாதிரி போடுவோம்ல அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் அதில் வந்து வேறு எந்த பிராண்டுமே அதில் மென்ஷன் ஆகி இருக்கக்கூடாது. உங்களோட பிராண்டு உள்ள ப்ராடக்டில் மட்டும் இருந்தால் போதும். மேலே வந்து மென்ஷன் பண்ணணுன்ற கட்டாயம் இல்லை. மேலே வந்து ப்ளைனாக இருந்தால் மட்டும் போதும். மற்ற பிராண்டில் உள்ள, அதாவது ஃப்ளிப்கார்ட்டோ மீஷோ அந்த மாதிரி இருக்காத மாதிரி பார்த்துக்கணும். சாரி, ஃப்ளிப்கார்ட் அமேசான் அந்த மாதிரி இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். மீஷோ இருக்கலாம், பட் அதுக்குன்னு தனியாக வந்து ஸ்டிக்கர்ஸ், பாக்ஸ், டேப்ஸ் இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. ப்ளைனாக இருக்கக்கூடிய பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ப்ளைனாக இருக்கக்கூடிய கவர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே உங்கள் ப்ராடக்ட்டை போட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். மெயினாக நீங்கள் இதுக்குள்ளே வர போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல பிராண்டாக வச்சுருக்கீங்க, இல்லை இப்போதைக்கு சும்மா பிஸ்னஸ் பண்ணுறேன், எப்படி இருந்தாலும் சரி உங்களோட நேமை வந்து மிஸ்யூஸ் பண்ணாமல் இருக்கணும்னா ப்ராப்பரான ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தால் இந்த ஸ்கின் கேர், ஹேர் கேர் ரிலேட்டடாக நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். மற்றபடி ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி எது பண்ணாலும் சரி அட்லீஸ்ட் MSME registration, இது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பிராண்டை யாராவது ஸ்கேம் பண்ணுறாங்க, இல்லை வேறு யாராவது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம். அதுக்கு அந்த MSME registration வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அண்டு இதுதான் நீங்கள் வந்துட்டு பேக் பண்ணும்போது அனுப்பிடணும். அந்த ப்ராடக்ட் வந்துட்டு நல்லா ரேப் பண்ணியோ இல்லை வந்துட்டு எப்படி ப்ராப்பராக பேக் பண்ணணுமோ பேக் பண்ணிக்கணும். ஏன்னா பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா ரிட்டன் வந்து அது நம்மளுக்கு லாஸ்ட்டில் முடியும் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம் பேக் பண்ணும்போது நம்ம வந்துட்டு தெளிவாக பேக் பண்ணி நம்ம அனுப்பிட்டோம் அப்படின்னா, கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா ப்ராடக்ட் வாங்கினதுக்கப்புறம் நம்மளுக்கு அவங்க அமௌண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்னா இமிடியேட்டாக நம்மளுக்கு வந்துட்டு வந்துடும். அது வந்து எந்த டேஸுக்கு ஒன்ஸ் கொடுக்காங்க அப்படின்னு தெரியல. இமிடியேட்டாக வருமா இல்லை வீக்லி ஒன்ஸ் மந்த்லி ஒன்ஸ் வருமா அப்படின்றது வந்துட்டு நம்ம அதுக்குள்ளே போய் பார்த்தா மட்டும் தான் தெரியும். ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி வேரி ஆகும். இதில் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இதில் கமிஷன் எடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக எடுப்பாங்க. டிஸ்டன்ஸ் பொறுத்து, ப்ராடக்டோட வெயிட்டு பொறுத்து, இந்த மாதிரி அது ரிலேட்டடாக வந்து வச்சு தான் கமிஷன் வந்து மீஷோலையும் கண்டிப்பாக எடுப்பாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கக்கூட ஒரு விஷயம். ஸோ இந்த மீஷோவில் நீங்கள் ப்ராடக்ட் வாங்க மட்டும் இல்லை, உங்களோட ப்ராடக்ட்டை செல் பண்ணலாம், உங்களோட ப்ராடக்ட் ஆர்டர்ஸ் நிறைய எடுக்கலாம். உங்கள் பிராண்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இந்த சோஷியல் மீடியாஸ் ஆப்பை தவிர நீங்கள் வந்து அதாவது இந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லைக் Meesho, Flipkart, Amazon. இந்த அமேசான் ஃப்ளிப்கார்ட்டை விட மீஷோன்றது ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பில் நீங்கள் வந்துட்டு உங்கள் ப்ராடக்ட்டை போடுறதுக்கு முன்னாடி சேஃப் அண்ட் செக்யூராக வந்துட்டு போடுங்க. முக்கியமாக ப்ராப்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தால் உங்களுக்கு ஆஃப்டர் ஏதாவது இஷ்யூ வந்துச்சுன்னா வந்துட்டு நீங்கள் அதை ஈஸியாக அதுலேருந்து வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அந்த ப்ராசஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி இன்னும் டீட்டெயில் வேணும், உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.